ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோ சின்ன இன்ஃபர்மேஷனுக்காக தான். இப்போ கோவிட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, நியூஸில் பார்க்குறோம். ஸோ ப்ரிவென்டிவ் மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஹோமியோபதிக் ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் பற்றி நிறைய கேள்விகள் வருது. இது எஃபெக்டிவ்னஸ் எப்படி, யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா? ஸோ இந்த எல்லா டவுட்ஸும் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு மட்டும் தான் இந்த video. So first of all, preventive medicine நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் பில்ஸ் கொடுக்குறோம். ஸோ டோசேஜை பொறுத்த வரைக்கும் we'll take it for 3 days. 3 days வந்து எவ்ரி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஃபைவ் பில்ஸ் ஃபார் அடல்ட்ஸ் இப்படி கொடுக்குறோம், and it last for 15 days. So 15 days once நம்ம டோஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜூன் ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. June 1st, June 2nd and June 3rd, மூணு கான்சிக்யூட்டிவ் டேஸ்க்கும் நீங்கள் ஃபைவ் ஃபைவ் பில்ஸ் எடுப்பீங்க எம்டி ஸ்டமக்கில் for 15 days. Next 15th June அன்னைக்கு திரும்பி நீங்கள் த்ரீ பில்ஸ் எடுப்பீங்க, 15th, 16th and 17th, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி we'll take the medicine for 15 days once. This is the method of preventive medicine in homeopathy. இப்போது இதோட எஃபெக்டிவ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த ப்ரிவென்டிவ் மெடிசனும் நீங்கள் போடுறதா இருந்தால், நீங்கள் ஊசி போட்டாலும் சரி, மெடிசன் எடுத்தாலும் சரி, it guarantees you for 90% of protection, சரியா? எப்படி நீங்கள் தடுப்பூசி போடுறீங்க, அதே போல் தடுப்பூசி போட்டுட்டு சில டைமில் ரொம்ப இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு மோஸ்ட்லி வராது. அப்படி வந்தாலுமே மைல்டர் ஃபார்மில் வந்துட்டு போயிடும். அதே போல் தான் சேம் ஆக்ஷன் தான் ப்ரிவென்டிவ் மெடிசனுக்கும். ப்ரிவென்டிவ் மெடிசன் போட்டுட்டு எனக்கு கோவிடே வராதா அப்படின்னு கேட்டால், அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, because preventive medicine will offer you 90% of protection. 10% chances எல்லா இது மெடிசன்ஸ்லேயும் உண்டு தான். ஸோ அப்படியே உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே it be of very mild form, just like ஒரு சீசன் ஃப்ளூ வந்தால் எப்படி இருக்கும், ஒரு கிளைமேட் சேஞ்சால் வர ஃப்ளூ எப்படி இருக்கும், மைல்டாக வந்துட்டு போயிடும் இல்லையா? அதே போல் தான் இதுவும் பண்ணும். ஸோ ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த மெடிசன்ஸ் வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். சின்ன பசங்க, குழந்தைங்க, பீடியாட்ரிக் கேசஸ் கொடுக்கலாம், ப்ரெக்னென்ட் உமன்ஸ் எடுக்கலாம், ஓல்டேஜ் பீப்புள் இருக்காங்க, அவங்களும் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து சேஃப் அண்ட் எஃபெக்டிவ் மெடிசன், எல்லாருமே எடுக்க வேண்டியது. சேஃபாக இருங்க.